கைலாசத்துல சிவலிங்கம் முன்னாடி பார்வதி நின்னுக்கிட்டு, சுவாமி, நடந்துகிட்டு இருக்கிற கும்பமேளால இருக்கிற பக்தருங்களை பார்த்தது போதும், இப்போ கைலாசத்துக்கு வந்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்ட உடனே சிவலிங்கம் ஜொலிச்சுக்கிட்டே, இல்ல தேவி, இந்த கும்பமேளத்துல என் பக்தருங்க நடந்துக்கிற விதத்தை பார்த்தா எனக்கு கைலாசத்துக்கு திரும்பி வரணும்னு தோணவே இல்ல. இங்கேயே அவங்க கூடயே இருந்துடலான்னு எனக்கு தோணுது தேவி. சுவாமி பரமேஸ்வரா, உங்களை பூலோகத்துல நிரந்தரமா பூஜிக்கிற ரெண்டு அக்கா தங்கச்சிங்க இருக்கிறாங்கன்னு நீங்க மறந்துட்டீங்களா? இல்ல இல்ல தேவி, நான் அவங்கள எப்படி மறந்துருவேன் தேவி? நான் எங்க இருந்தாலும் அவங்க மேல ஒரு பார்வை இருந்துகிட்டே இருக்கும். அவங்களோட கஷ்டத்தை நான் புரிஞ்சுக்குவேன் தேவி. அவங்களுக்கு கும்பமேளா தரிசனத்தை எப்படி காட்டுவீங்க சுவாமி? எப்ப தரிசனத்தை காட்ட போறீங்க? பூலோகத்துல நடக்கிற மகா கும்பமேளத்தை அவங்க பார்க்கணும்னு இருக்காங்க. சிவராத்திரிய அங்கேயே நடத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க மகாதேவா. பக்தருங்களை எப்பவுமே சோதிச்சு பார்க்கணும் இல்ல பார்வதி அப்படின்னு சொல்லி சிவலிங்கத்தோட ஒலி மறைஞ்சிருச்சு. அக்கா தங்கச்சிங்களா, உங்களுக்கு மகா கும்பமேளம் தரிசனம் கண்டிப்பா கிடைக்க போகுது. நீங்க செய்யற நல்ல வேலை அந்த மகாசிவனை உங்ககிட்ட கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி மாயமாயிட்டாங்க. இப்படி கங்காபுரத்துல அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க. அக்கா பேரு Chandrika, தங்கச்சி பேரு ஹரிதா. ரெண்டு பேரும் சேர்ந்து எப்பவுமே ஒத்துமையா சந்தோஷமா இருந்துகிட்டு கஷ்டம்னு வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து எப்பவுமே எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் சிவனோட பக்தருங்க. வீட்டுக்குள்ள ஒரு பக்கத்துல ஒரு சின்ன சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரையுமே ரொம்ப நல்லா பாத்துக்குங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு நாள் யாரோ வீட்ல உக்காந்து கும்பமேளத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டாங்க. அக்கா, நம்மளும் கும்பமேளத்துக்கு போலாமா? எனக்கும் போகணும்னு தான் இருக்கு தங்கச்சி, ஆனா கையில காசு இல்லையே. இருக்கிற காசு வழி செலவுக்கே சரியா போயிடும். அப்போ நம்ம மகா கும்பமேளத்துக்கு போக மாட்டோமாக்கா அப்படின்னு ஹரிதா கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்ச சந்திரையா அழுந்துகிட்டே அவங்க கிட்ட வந்தான். ஹரிதா, Chandrika, ஒரு தடவை வெளிய வாங்கம்மா அப்படின்னு அழுந்துகிட்டே கூப்பிடுற சத்தம் கேட்ட உடனே ரெண்டு பேரும் பதறி அடிச்சுக்கிட்டு வந்தாங்க. ஐயோ சித்தப்பா, என்ன ஆச்சு, எதுக்காக அழுந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு Chandrika கேட்டாலும் சந்திரையா அழுந்துகிட்டே இருந்தாரு. ஐயோ சித்தப்பா, எங்களை வெளியே வர சொல்லிட்டு அழுந்துகிட்டே எதுவுமே சொல்லாம இருந்தா எங்களுக்கு என்ன தெரியும் சித்தப்பா? அம்மா ஹரிதா, பையனை பாக்குறதுக்காக பட்டணத்துக்கு போன உங்க சித்திக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாமா அப்படின்னு சொன்ன உடனே விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு ஹரிதா வீட்டுக்குள்ள வந்தா. Chandrika சந்திரையாவை சமாதானம் படுத்திக்கிட்டு இருந்தா. ஹரிதா வீட்டுக்குள்ள போய் காசை கொண்டு வந்து சந்திரையாவுக்கு கொடுத்து அங்கிருந்து அனுப்பி வச்சா. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் மறுபடியும் வந்து வீட்டுக்குள்ள உக்காந்தாங்க. கும்பமேளாக்காக வச்சிருந்த காசு கூட இப்ப நம்ம கிட்ட இல்ல.
அக்கா, மாமா இருக்காரு இல்லக்கா, அவர்கிட்ட ஒரு தடவை கேட்டு பார்க்கலாமா? கடன் வாங்கினா எனக்கு பிடிக்காதும்மா. எப்ப கடன் கொடுப்போன்னு மனசு கூட ஏங்கிக்கிட்டே இருக்கும். எதுக்கு கடன் வாங்கணும்? அது மட்டும் இல்லாம நம்ம அப்பா வாங்கின கடத்துக்கே மாசம் மாசம் அஞ்சாயிரம் ரூபாய் கட்ட வைக்கிறாங்க. இப்ப நம்மளும் மறுபடியும் போய் கடன் கேட்டா எவ்வளவு கட்ட வச்சுக்குவாங்களோ? ஆமாங்க்கா, அவங்கள பத்தி தெரிஞ்சு தெரிஞ்சு மறுபடியும் அவங்க கிட்ட நம்ம கடன் வாங்குறது சரியில்லை. இருந்தாலும் இந்த கும்பமேளத்துக்கு நம்ம எப்படியாவது போகணும் இல்லக்கா. அந்த சிவன் மனசெறங்கி நம்மள அவர்கிட்ட வர வச்சுக்கிறதுக்கு ஏதாவது செஞ்சா கண்டிப்பா நம்ம கும்பமேளத்துக்கு போவோம் தங்கச்சி. உண்மைதான்க்கா, அவரோட உத்தரவே இல்லாம நம்ம அவர்கிட்ட போக முடியாது. நம்ம மேல அவருக்கு கருணை அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்மள கும்பமேளத்துக்கு கூட்டிக்குவாரு. இல்லனா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச அவங்களோட மாமா கையில ஒரு பேக் எடுத்துக்கிட்டு வந்தாரு. அக்கா தங்கச்சிங்க கவனிக்கல. ஆனா வீட்ல இருந்த சிவலிங்கம் ஒரே தடவை ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த லிங்கத்துக்கிட்ட பார்வதி தேவி பிரத்யக்ஷமாயி வருது. அந்த சிவன் இவங்க புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும், ஆனா புரியாதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு எதிரில இருந்த பசு வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னுச்சு. ரத்னாகர மாமாவை பார்த்து, மாமா நீங்களா? உங்களுக்கு நாங்க அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்டுமே மாமா. கடன் வாங்குறதுக்கு நான் வரலமா. கும்பமேளாவை பத்தி நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அதை கேட்டுதான் நான் வந்தேன். கும்பமேளத்துக்கு அந்த சிவன் உங்களை கூட்டிட்டு போலேன்னா அவனுக்கு பூஜை செய்யறத நீங்க நிறுத்திடுவீங்களா? அந்த சிவலிங்கனுக்கு பூஜை பண்றத நீங்க விட்டுருவீங்களாமா அப்படின்னு அந்த ஜொலிக்கிற சிவலிங்கத்தை பார்த்து அவரு கேட்டாரு. பார்வதி தேவி ரத்னாகரனோட பார்வைய புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ஆ சரி நாதா, நான் கூட வரேன் அப்படின்னு பார்வதி தேவி மாயமாயிட்டாங்க. சொல்லுங்கம்மா, நான் கேட்ட கேள்விக்கு நீங்க ரெண்டு பேரும் பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க, சொல்லுங்க. ஐயோ, அதெல்லாம் நீங்க எதுக்காக சொல்றீங்க மாமா? அந்த சிவனை பத்தி எங்களுக்கு தெரியாதா? எங்க மேல எப்பவுமே அவருக்கு ஒரு பார்வை இருந்துகிட்டே இருக்கும். அவரு எங்களை பாத்துக்கிட்டே இருப்பாரு. ஆமாமா, அந்த மகா கும்பமேளத்துக்கு அந்த சிவன் உங்களை கூப்பிட்டுக்கிறாரு. அதுக்காக தான் ஒரு நல்ல விஷயம் சொல்ல சொல்லி என்ன அனுப்பியிருக்காரு. நல்ல வார்த்தையா எங்களுக்கா? என்ன சொல்றீங்க மாமா? உண்மைதாம்மா, நான் உங்ககிட்ட மாசம் மாசம் உங்க அப்பா வாங்கின கடன் அப்படின்னு அஞ்சாயிரம் ரூபா காசை வாங்கிக்கிட்டு இருந்தேன். அது உண்மை இல்ல. அந்த காசை நான் தான் உங்க பேர்ல சீட்டு கட்டியிருந்தேன். இப்ப அது ஒரு லட்ச ரூபா ஆயிருக்கு. இப்பதான் அந்த காசு கிடைச்சது, இப்பதான் கை சேர்ந்திருக்கு அப்படி சொல்லி கையில இருந்த பேக்ல இருந்து பணத்தை எடுத்து காட்டினாரு. அக்கா தங்கச்சிங்க சந்தோஷப்பட்டாங்க. இந்தாங்கம்மா, இந்த காசு உங்களுக்கு தான். நீங்க சொல்றது உண்மையா மாமா? உண்மைதான் chandrika. உங்க அப்பா என்கிட்ட எந்த விதமான கடனையும் வாங்கவே இல்ல. அந்தா நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு உங்க அப்பா என்கிட்ட கடனை வாங்கினாருன்னு பொய் சொல்லி உங்ககிட்ட அஞ்சாயிரம் ரூபா காசு வாங்கி மாசம் மாசம் சீட்டு கட்டி இவ்வளோ பணமாயிருக்குமா.
அந்த காசுதான் இன்னைக்கு உங்களுக்கு உபயோகம் பட போகுது. ரொம்ப சந்தோஷமாமா. எங்க கையில லட்ச ரூபா காசை கொடுத்து எங்களை லட்சாதிபதியா ஆக்கியிருக்கீங்க. இவ்வளோ நாளா உங்களை நாங்க தப்பா நினைச்சோம் மாமா. என்ன ரொம்ப திட்டிருப்பீங்க இல்ல பசங்களா? அது வந்து மாமா. புரியுதுமா, வாங்கிக்கம்மா, காசு எடுத்துங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து மகா கும்பமேளத்துக்கு போயிட்டு வாங்க. அந்த சிவனோட அனுகிரகம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். போயிட்டு வாங்கம்மா. அப்படி சொல்லி ரத்னாகரம் காசு கொடுத்து அங்கிருந்து வெளியே வந்துட்டாரு. ரத்னாகர பின்னாடி அக்கா தங்கச்சிங்க வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். வெளியே ஈஸ்வரன் நடந்து போன காலடி தங்க மாதிரி ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அவரு மாடுகிட்ட வந்து, இங்க பாரு, என்னோட பக்தருங்களான அக்கா தங்கச்சிங்களை பாத்துக்கிட்டு நீ ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்க, அப்படியே அவங்கள கண்ணுக்குள்ள வச்சு காப்பாத்து சொன்ன உடனே மாடு தலையாட்டிச்சு. அவ்வளவுதான், ரத்னாகரா மாயமானாரு. அந்த வீட்டு முன்னாடி ஜொலிச்சுக்கிட்டு இருந்த அந்த கால் பாதம் அடையாளமும் மறைஞ்சு போச்சு. மறுநாள் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு பஸ்ல கும்பமேளத்துக்கு போனாங்க. அந்த ஊர்ல இருக்கிற உண்மையான ரத்னாகர் இந்த விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு கோவமா, அவங்க அப்பா வாங்கின கடத்தையே சரியா கொடுக்க முடியாதுன்னு கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது மகா கும்பமேளத்துக்கு போறதுக்கு இவங்களுக்கு காசு எங்கிருந்து வந்துச்சு? இருக்கட்டும் இருக்கட்டும், இவங்க கும்பமேளத்துல இருந்து வருவாங்கல்ல, அப்ப காசை ஒரே தடவை கட்டுங்கன்னு கேக்குறேன் அப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல Chandrika ஹரிதா கும்பமேளத்துக்கு போய் அங்க சந்தோஷமா இருந்தாங்க. அங்க அவங்களுக்கு ஒரு பொம்பளை கண்ணீர் விட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கிறத பார்த்தாங்க. அம்மா, என் பேரு கமலா. முந்தா நேத்து நடந்த தீ விபத்துல எங்களோட பொருளுங்க, காசு, என்னோட பொண்ணு எல்லாமே எரிஞ்சிட்டாங்க. ஹாஸ்பிட்டல்ல இருக்கா, அதுக்கு காசே இல்ல. அவளுக்கு உதவி பண்ண கூட யாருமே இல்லம்மா. நீங்களாவது உங்க கையிலான உதவிய என் பொண்ணுக்கு செய்யுங்கம்மா. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், உங்க கால்ல விழுவுறேன், எனக்கு உதவி செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கமலாவோட புருஷன் ஒரு கால் இல்லாம கையில காசு எடுத்துக்கிட்டு வந்தான். ஆமாங்கம்மா, என் பொண்டாட்டி சொல்றது உண்மைதான். நாங்க சொல்றது நம்பிக்கை இல்லைன்னா எங்க கூட நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, என் பொண்ணை பார்த்தாவது எங்களுக்கு உதவி செய்யுங்கம்மா அப்படி சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. ஹாஸ்பிட்டல்ல பத்து வயசு பொண்ணு மூஞ்செல்லாம் தீப்பிடிச்சு எரிஞ்சு போய் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. அதை பார்த்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கவலைப்பட்டாங்க. Chandrika ஹரிதா அவங்களுக்கு காசு கொடுத்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கும்பமேளத்துல குளிக்கலான்னு வந்தாங்க. அந்த மகாதேவனை நினைச்சுக்கிட்டு குளிக்கலாம் தங்கச்சி, சரி அக்கா அப்படின்னு சொல்லி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் திரிவேணி சங்கத்துல மூணு வாட்டி முங்கி எந்திரிச்சாங்க. அவங்க கையில ஒருத்தர் கையில தங்கம், இன்னொருத்தர் கையில வெள்ளி சிவலிங்கம் இருந்துச்சு. அங்கேயே பக்கத்துல இருந்த ஒரு சாது அவங்க ரெண்டு பேரை பார்த்து இப்படி சொன்னாரு.
என்ன புண்ணியம் செஞ்சிருக்கீங்கம்மா, உங்களை அந்த மகாதேவன் தான் இங்க அனுப்பி வச்சிருக்கான். இத கொண்டு போய் வீட்ல வச்சு பூஜை பண்ணி எல்லா ஜனங்களுக்கும் மகா சேவைய பண்ணுங்கம்மா. அந்த சாது அப்படி சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா அந்த லிங்கத்தை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. மனுஷனோட சேவை தான் மகாதேவனோட சேவை. அந்த மகாதேவன் நீங்க நம்பியிருக்கிற தெய்வம்தான். ஹரஹர மகாதேவா, சம்போ சங்கரா. கிளம்புங்கம்மா, கிளம்பி எப்பவுமே இந்த லிங்கத்துக்கு பூஜை பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்கம்மா. அப்படி சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு அந்த தங்கம் வெள்ளி சிவலிங்கத்தை கொண்டு வந்து வீட்டுல வச்சு அதுக்கு பூஜை பண்ணாங்க. அக்கா தங்கச்சிங்க அன்னையில இருந்து ரொம்ப சந்தோஷமா அவங்க கிட்ட இருக்கிறதுல மத்தவங்களுக்கும் உதவி பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். ரங்கையாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகி கட்டில மேல படுத்திருந்தான். வீட்ல அப்பா அப்படி இருக்கிறத பார்த்து Chandrika ஹரிதா ரொம்பவே கவலைப்பட்டாங்க. ஏமா என்ன நினைச்சு கவலைப்படுறீங்க? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. எனக்கு எப்பவுமே உங்க ரெண்டு பேரு பத்தி மட்டும்தான் கவலை. அப்பா, உங்களுக்கு இப்படி ஆனதுல இருந்து எங்களால எதுவுமே செய்ய முடியல. எனக்கு உங்களை பார்த்தா அழுக வருது. உங்களை இப்படி எங்களால பார்க்க முடியல. இங்க பாருங்கம்மா, விதிய யாராலையுமே வெல்ல முடியாது. போய் சேர்ற வரைக்கும் கவலைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். வாழ்க்கை அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைங்க வரதான் செய்யும். எல்லாத்தையுமே துணிஞ்சு போய்கிட்டு இருக்கணும். உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண நிறைய பணம் செலவாகும்னு டாக்டர் சொன்னாங்கப்பா. ஆனா என்ன பண்றது, எங்ககிட்ட காசு இல்ல. இருக்கிற வரைக்கும் உங்களை இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? அம்மா செத்து போனதுக்கு அப்புறம் எங்களை நீங்க தான் பாத்துக்கிட்டீங்க. இப்ப உங்களை இப்படி பார்க்க. இப்படி தன்னோட அப்பாவை பார்த்து Chandrika ஹரிதா கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. தன்னோட பொண்ணுங்க அழுகிறத பார்த்து ரங்கையா கூட அழுந்துகிட்டு இருந்தான். என்ன பண்றதுன்னு தெரியாம கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், நான் ரொம்ப நல்லா யோசிச்சு ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கேம்மா. நம்ம ஷாப் இருக்குல்ல, அந்த கடையை வித்துட்டு உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணலான்னு. என்னோட கடமை முடிஞ்சிரும் இல்ல? நான் இப்படி படுத்த படுக்கையா இருந்துகிட்டு உங்களை இப்படி என்னால பார்க்க முடியல. என்னப்பா, நீங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு கட்டுன கடை அது, அத போய் விக்கிறேன்னு சொல்றீங்க? பா, நாங்க பொட்ட பசங்க அப்படின்னு தானே இவ்வளோ பேசுறீங்க. நாங்க ஆம்பளை பசங்களா இருந்திருந்தா எங்களை பத்தி கவலைப்பட மாட்டீங்க தானே? ஐயோ, அப்படி யோசிக்காதீங்கம்மா. எந்த அப்பாவா இருந்தாலும் இப்படிதான் யோசிப்பாங்க. பொட்ட பசங்களுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கிறது அவங்களோட கடமை. இப்போ காலம் மாறி போச்சுப்பா. பொட்ட பசங்க கூட யாருக்குமே குறைவானவங்க இல்லப்பா.
அப்பா, நீங்க மருந்து சாப்பிடுற டைம் ஆயிடுச்சு. மருந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. அக்கா, அப்பாவுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்கறது வேண்டாவா? இப்படி ஹரிதா தன்னோட அக்கா சந்திரிகாவை கூட்டிட்டு போயிட்டா. பொண்ணுங்க அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் சுந்தரம் கண்ணீரை தொடச்சுக்கிட்டு கவலையா தன்னோட பொட்ட பசங்களை பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அப்ப அவனோட மச்சான் அங்க வந்தான். ஐயோ மாமா, உங்களுக்கு இந்த மாதிரி நிலைமை வரும்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கல. எங்க அக்கா மட்டும் இருந்திருந்தா உங்களுக்கு இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? நான் உங்களுக்கு அன்னைக்கே சொன்னேன், எங்க அக்கா செத்து போனதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்குங்கன்னு. ஆனா நீங்க பண்ணிக்கல. டேய் சுந்தரம், நீ இன்னும் இதே மாதிரி பேசுறத விடலியா? எப்ப பார்த்தாலும் இத பத்தியே பேசிக்கிட்டு இருக்க. கொஞ்ச நேரம் என்னை பத்தி பேசுறத நிறுத்து. சரி மாமா, உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலான்னு தான் வந்தேன். என்னடா அது, ஏதாவது காசு தேவையா? இந்த நிலைமையில உங்ககிட்ட காசு இருக்காதுன்னு எனக்கு தெரியும் மாமா. நான் வந்தது அதுக்காக இல்ல, நம்ம ரெண்டு பொண்ணுங்களோட கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்கு. உன்னோட ரெண்டு பசங்களுக்கு என் பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கறேன்னு அன்னிக்கே வாக்கு கொடுத்துட்டேன் இல்ல? அதுக்காக கொடுக்க வேண்டிய வரதட்சணை கூட பேசி வச்சிட்டோம்ல. என் கடைய விற்க போறேன், வித்து காசு வந்த உடனே கல்யாணம் பண்ணலாம். மாமா மாமா, அவ்வளோலாம் யோசிக்காதீங்க. நான் வந்ததே அந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்றதுக்காக தான். என்னடா நீ சொல்றது? என்ன என்னன்னு மாமா சொல்ல சொல்றீங்க? உங்க தங்கச்சி தன்னோட பசங்களுக்கு வேற சம்பந்தத்தை பார்த்துட்டா. இந்த விஷயம் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன் மாமா. நீயாடா இப்படி பேசுற? என்னோட நிலைமைய பார்த்துமா நீ இப்படி பேசுற? என்ன மன்னிச்சிடுங்க மாமா, நான் கிளம்புறேன். இப்படி சுந்தரம் திரும்பி பார்க்காம கூட கிளம்பி போயிட்டான். சுந்தரத்தை பார்த்து மறுபடியும் ரங்கையா அழுந்துகிட்டே இருந்தான். ஐயோ கடவுளே, ஏன்பா என்ன இவ்ளோ சோதிக்கிற? நான் என்ன தப்புப்பா பண்ண? நான் என்ன தப்பு பண்ணாலும் என்ன தண்டிச்சிரு. என்னோட பொண்ணுங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காத. என் பசங்களுக்கு ஒரு நல்ல வழிய காட்டலான்னு பார்த்தா என் பசங்க போற பாதைய நாசமாக்குறியா? ஏன்பா எங்களை சோதிக்கிற? இப்படி ரங்கையா அழுந்துகிட்டே இருந்தான். அதே நேரத்துல அங்க வந்த Chandrika ஹரிதா அப்பாவை சமாதானம் படுத்துனாங்க. கவலைப்படாதீங்கப்பா, மாமா வந்துட்டு போறத பார்த்தோம். என்னப்பா நடந்துச்சு? உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது சொன்னாங்களாப்பா? சொல்லுங்கப்பா, மாமா என்ன சொன்னாங்க? என்னம்மா சொல்ல சொல்றீங்க? எல்லாமே நம்ம தலை எழுத்துன்னு சொல்றதா, இல்ல அந்த கடவுள் நம்மள இவ்ளோ ஆட்டி படைக்கிறான்னு சொல்றதா? என்ன சொல்ல சொல்றீங்க? சொல்லிக்கிட்டே ரங்கையா அழுந்துகிட்டே இருந்தான். ரங்கையா அழுவுறது பார்த்து Chandrika ஹரிதா கூட கண்ணீர் விட்டாங்க. எங்களுக்கு புரிஞ்சு போச்சுப்பா, நீங்க எதுவுமே சொல்லாதீங்க. என்ன மன்னிச்சிடுங்கம்மா, உங்களுக்கு கல்யாணம் கூட என்னால செஞ்சு வைக்க முடியல. அந்த கடைய வித்தாலும் இது நடக்காது போல. நீங்க ஏன்பா அவ்வளோ தூரம் யோசிக்கிறீங்க? நாங்க இருக்கும்போது அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. இங்க பாருங்கப்பா, நீங்க ஒத்துக்கிட்டா அந்த ஷாப்பை நாங்க ரெண்டு பேரும் நடத்துறோம்.
அந்த கடை உங்களுக்கு வேண்டாமா, யார் யாரோ வருவாங்க. என்னப்பா அப்படி சொல்றீங்க? எவ்வளோ தடவை நாங்க அந்த கடைக்கு வந்திருப்போம், சின்ன வயசுல இருந்து பாத்துக்கிட்டு தானே இருக்கோம். நீங்க கவலைப்படாதீங்கப்பா, எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க. அப்படி இல்லம்மா. இன்னும் எதுவுமே பேசாதீங்கப்பா. எங்க தொலைச்சுமோ அங்கதான் எடுக்கணும்னு நீங்க தானப்பா சொல்லிருக்கீங்க. அதுக்கப்புறம் ஏன் பயப்படுறீங்க? இதுக்கப்புறம் பேசாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம். சரிங்கம்மா, ஆனா உங்களுக்கு முடியாதுன்னு சொன்னா நீங்க செய்யாதீங்க. நான் உங்களுக்கு தடையா இருக்கவே மாட்டேன். எங்களோட தங்க அப்பா. இப்படி Chandrika ஹரிதா தன்னோட அப்பாவோட கடைக்கு போனாங்க. ஹரிதா ரொம்ப சந்தோஷமா இருந்தா. ஆனா Chandrika கொஞ்சம் கவலையாதான் இருந்தா. என்னக்கா, முதல் தடவை நம்ம வியாபாரத்துக்கு வந்திருக்கோம், ஏங்கா நீ கவலையா இருக்க? இங்க பாரு ஹரிதா, நம்ம கடையில சின்ன சின்ன பொருளுங்க தான் இருக்கு. இதனால எந்த லாபமும் வராது. இந்த விஷயத்த நான் அப்பா கிட்ட எவ்வளோ தடவை சொல்லிருக்கேன், ஆனா அப்பா தான் கேக்கல. சரிக்கா, இப்ப இந்த கடையை நடத்துறது நம்ம தானே, நீ நினைச்ச மாதிரியே செய். ஆமா, இருந்தாலும் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல. சரிக்கா, இன்னைக்கு முதல் நாள் இல்லையா, இன்னைக்கு எவ்வளவு காசு வருதுன்னு பார்க்கலாம். இப்படி Chandrika ஹரிதா அன்னைக்கு அவங்க ஷாப்புக்கு எவ்வளோ பேரு வராங்க, எவ்வளோ வியாபாரம் ஆகுதுன்னு எல்லாமே கவனிச்சாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே கடைக்கிட்ட நிறைய பேரு வரல. குளிர்காலத்துல அங்க இருக்கிற பொருளை வாங்குறதுக்கு நிறைய பேரு வராததுனால லாபம் கூட வரல. இப்படி அன்னைக்கு கடையை சாத்திட்டு ஹரிதா Chandrika வீட்டுக்கு வந்தாங்க. என்னம்மா, இன்னைக்கு வியாபாரம் நல்லா நடக்கலல? ஆமாம்பா, ஆனா உங்களுக்கு எப்படி தெரியும்? நாள் முழுக்க பார்த்தோம்பா, இருந்தாலும் நம்ம கடைக்கு ஜனங்க அதிகமா வரவே இல்ல. ஆமாமா, குளிர்காலம் இல்லையா, அதனாலதான் நம்ம கடைக்கிட்ட அதிகமா ஜனங்க வரவே மாட்டாங்க. குளிர்காலத்துல சுட சுட ஏதாவது செஞ்சு விக்கிற கடைகிட்ட தான் அதிகமா ஜனங்க சேருவாங்க. நம்ம கடையில வீட்டுக்கு தேவையான பொருளுங்க மட்டும்தானே இருக்கு. அதுக்குதான்ப்பா நாங்க நம்ம கடைகிட்ட வேற வியாபாரம் செய்யலான்னு முடிவெடுத்திருக்கோம். என்னம்மா வியாபாரம் செய்யலான்னு இருக்கீங்க? முதல்ல என்ன செய்யறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு முடிவெடுங்க. ஏன்னா நம்ம முதல்லயே ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம். ரிஸ்க் எல்லாம் எடுக்க மாட்டோம்ப்பா. இப்போ குளிர்காலம் இல்லையா, நம்ம கடைக்கிட்ட சிக்கன் பக்கோடா செய்யலான்னு முடிவெடுத்திருக்கோம். நிறைய ஜனங்க வருவாங்க இப்போ. என்னம்மா சொல்றீங்க, சிக்கன் பக்கோடா வியாபாரமா நீங்க செய்வீங்களா? ஐயோ அப்பா, அக்கா இவ்வளவு தூரம் சொல்றா இல்லப்பா, எனக்கு தெரிஞ்சே இந்த சுத்து வட்டாரத்துல யாருமே இந்த மாதிரி சிக்கன் பக்கோடா வியாபாரத்தை செய்யல. அக்காவும் நானும் கண்டிப்பா நல்லபடியா செய்வோம்ப்பா. சரிம்மா, உங்க ரெண்டு பேரோட இஷ்டம், ஆனா கஷ்டப்படாதீங்க.
இப்படி ரங்கையா சொன்னதுனால மறுநாள்ல இருந்து ஹரிதா Chandrika சிக்கன் பக்கோடா வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. ஹரிதா, நம்ம பண்ற முதல் வியாபாரம் இது. நல்லபடியா மசாலா போடு, ஜனங்க சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்ல மயங்கி போய் வரணும். சரிக்கா, நீங்க சொன்ன மாதிரி தான் செய்யறேன். இப்படி Chandrika ஹரிதா சுட சுட சிக்கன் பக்கோடாவை செஞ்சாங்க. அக்கா தங்கச்சிங்க செஞ்ச இந்த சிக்கன் பக்கோடா வாசனை கமகமன்னு வந்துச்சு. அந்த வாசனைக்கு அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அங்க வந்து சேர்ந்தாங்க. அக்கா, நம்ம கிட்ட சிக்கன் காலி ஆயிடுச்சு, சரி கடையை மூடலாமா? இல்ல ஹரிதா, ஜனங்க இப்பதான் நம்ம கடைக்கிட்ட நிறைய பேரு வந்துகிட்டு இருக்காங்க. நான் சிக்கன் பக்கோடாவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ போய் மறுபடியும் மறுபடியும் காலி ஆகும்போது கறிய கொண்டு வந்து குடு. நான் மட்டும் சிக்கன் பக்கோடாவை செஞ்சுக்கிட்டே இருக்கேன். சரி அக்கா, நீங்க சொன்ன மாதிரியே செய்யறேன். இப்படி Chandrika ஹரிதா சிக்கன் பக்கோடாவை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி சிக்கன் பக்கோடாவை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஜனங்க மட்டும் வந்துகிட்டே இருந்தாங்க. என்னக்கா இவ்ளோ ஜனங்க வந்துகிட்டு இருக்காங்க? குளிர்காலம் இல்லையா, நான் சொன்னேன்ல ஜனங்க வந்துகிட்டே இருப்பாங்க அப்படின்னு. சுட சுட சிக்கன் பக்கோடா சாப்பிட ரொம்பவே சந்தோஷமாகும். இந்த மாதிரி வியாபாரம் யாருமே செய்யலல, அதனாலதான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால ஜனங்க வந்துகிட்டே இருக்காங்க. நல்ல வியாபாரத்தை தான் ஆரம்பிச்சிருக்கோம் அக்கா. குளிர்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றது? இது எந்த சீசனா இருந்தாலும் ரன் ஆகுற வியாபாரம் இது. நீ கவலைப்படாத, நான் என்ன சொல்றேனோ அதை செய். நம்மளும் வியாபாரத்தை நிறுத்தாம செய்யலாம். சரி அக்கா. இப்படி Chandrika ஹரிதா செய்யற சிக்கன் பக்கோடா வியாபாரம் ரொம்ப நல்லா நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி வந்த காசுல தன்னோட அப்பாவான ரங்கையாவுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. கொஞ்ச நாள்ல ரங்கையா கூட நல்லா ஆயிட்டாரு. ஆஹா, ரொம்ப சந்தோஷம்மா. பெத்தா உங்கள மாதிரி பொட்ட பசங்களை பெக்கணும்னு அதுக்கு தான் சொல்றது. நீங்களும் ஜெயிச்சு என்னையும் ஜெயிக்க வச்சிட்டீங்க. இருங்கப்பா, ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. நீங்க இன்னும் அதிகமா சந்தோஷப்பட இன்னொரு விஷயம் இருக்கு. கண்ணு மூடுங்கப்பா சொல்றோம். இப்படி ரங்கையாவோட கண்ணு மூடி ஒரு பெரிய வீட்டுக்கிட்ட கூட்டிட்டு வந்தாங்க. ரங்கையா கண்ணு திறந்து அந்த வீட்டை பார்த்து சந்தோஷப்பட்டு, யார்தம்மா இவ்ளோ பெரிய வீடு? என்னப்பா இன்னும் உங்களுக்கு புரியலையா? நம்ம வீடுப்பா. நாங்க வியாபாரம் செஞ்சு வந்த லாபத்துல வாங்கின வீடப்பா இது. நாங்க சம்பாதிச்சு முதல் தடவை உங்களுக்கு குடுக்கற பரிசு இது. எப்படி இருக்குப்பா? பொண்ணுங்க செஞ்ச வேலைய பார்த்து ரங்கையா ரொம்பவே சந்தோஷப்பட்டு கண்ணீர் விட்டான். அதுக்கப்புறம் மறுபடியும் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சிக்கன் பக்கோடா வியாபாரம் செஞ்சு தன்னோட அப்பாவை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க.